ஈராறு விழிகாண என் இருவிழி ஏங்கும், ஈராறு கரம் காண என் இருகரம் கூப்பும், ஓராறு முகம் காண ஓடி வந்து பணிவேன், ஓம் எனும் பிரணவத்தை ஓதிடும் குருவே! பாராது நீயிருந்தால் பதறியே துடிப்பேன், பக்கத்தில் நீ வந்தால் பரவசத்தில் மூழ்கிடுவேன். ஓராறு படைவீடு ஓம்கார திருவீடு ஒவ்வொன்றும் நான் காண ஒரு துணையாவாய் பெருமானே! ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் மகா கும்பாபிஷேகம். இந்த திருநாளில் நாம் இத்தல பெருமை கேட்பது மகா புண்ணிய பலன் தரும். மேலும் இத்தல திருப்புகழ் மற்றும் அறுபடை வீடை போற்றிச் சொல்லும் பக்தர்கள் குறை களைந்திடும் ஸ்ரீ சுப்பிரமணிய சப்தகம் சொல்லலாம். முருகன் அசுரர்களை எதிர்த்து மூன்று இடங்களில் போர் புரிந்தார். கடலில் போர் புரிந்த தலம் திருச்செந்தூர், நிலத்தில் போர் புரிந்த இடம் திருப்பரங்குன்றம், விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூர். இதை மாயை அடங்கிய இடம் திருச்செந்தூர் என்றும், கண்மம் அடங்கிய இடம் திருப்பரங்குன்றம் என்றும், ஆணவம் அடங்கிய இடம் திருப்போரூர் என்றும் சொல்வர் ஞானிகள். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் என்று பிரிகிறது. பரம் என்றால் பரம்பொருளான சிவபெருமானை குறிக்கிறது. குன்றம் என்றால் குன்று, மலை. திரு என்பது அதன் சிறப்பை உணர்த்தும் அடைமொழியாக சேர்த்து திருப்பரங்குன்றம் என்றாயிற்று. இக்குன்றமானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால் சிவபெருமானே குன்றின் உருவில் காட்சியளிப்பதாக எல்லோராலும் வணங்கப்பட்டு வருகிறது. இம்மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டால் தொழுவாரின் வினைகளெல்லாம் தீர்ந்துவிடும் என்று திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்தில் பாடியுள்ளார். முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்ட தலமும் இதுவே. பெரும்பாலும் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலேயே அருள் பாலிப்பார். ஆனால் இங்கு அவர் அமர்ந்த திருக்கோலத்தில், அதுவும் தெய்வ யானையை மணம் முடித்த திருமண கோலத்தில் அருள்கிறார். இவருக்கு அருகிலேயே நாரதர், இந்திரன், பிரம்மா, நின்ற கோலத்தில் வீணையில்லா சரஸ்வதி, சாவித்ரி ஆகியோரும் அருள்கின்றனர். சூரிய சந்திரர்களும் கந்தர்வர்களும் திருமண கோலத்தை தரிசிக்கும் விதமாக மேலிருந்து காண்பதைப் போல அமைக்கப்பட்டிருக்கிறது. அறுபடை வீட்டு முருகப்பெருமான் கோவில்களில் இக்கோவில் அளவில் பெரியது. அறுபடை வீடுகளில் முதல் தலமான இந்த திருத்தலத்தை நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் பாடி பரவியுள்ளனர். இங்கு அருளும் சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் ஆகிய ஐந்து தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டிய ஒரே குடைவரையில் அருள்பாலிக்கின்றனர். இங்கு குடைவரை மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. பதிலாக அவரது திருக்கரத்தில் உள்ள வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. தருமியின் பாடல் பிழைக்காக சிவபெருமானையே எதிர்த்து பேச நேர்ந்த அபராதம் நீங்க நக்கீரர் இத்தலத்தில் வந்து சிவ பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் அவர் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது ஓர் அற்புத காட்சியை கண்டார். மரத்திலிருந்து நீரில் விழுந்த இலை ஒன்று பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் மாறியது. மீன் நீருக்குள் இழுக்க பறவை அதை தரைக்கு இழுத்தது. இந்த மாய காட்சியை கண்டதில் நக்கீரரின் சிவ பூஜை கெட்டது. சிவ அபராதம் புரிந்ததாக சொல்லி பூதம் ஒன்று அவரை பிடித்து சிறையில் அடைத்தது. அதுவரை தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது பேரை அடித்திருந்த பூதம் ஆயிரம் நபர்களானதும் அவர்களை கொன்று தின்று விடுவதாக சொல்லிக் கொண்டிருந்தது. நக்கீரர் தான் அந்த ஆயிரமாவது நபர். அவர் சிறைப்பட்டதும் சிவ அபராதம் செய்து பிடிப்பட்ட மற்றவர்களும் கதறி அழுதனர். அப்போது நக்கீரர் முருகப்பெருமானை நினைத்து திருமுருகாற்றுப்படை பாடினார். அவரது தமிழிலும் பக்தியிலும் மகிழ்ந்த முருகப்பெருமான் தனது வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் செய்தார். நக்கீரர் உட்பட ஆயிரம் பேரையும் விடுவித்தார். நக்கீரர் பூதம் தன்னை தீண்டிய பாவம் நீங்க கங்கையில் நீராட வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டினார். அதை கேட்ட பெருமானோ தனது வேலினை ஒரு பாறையின் மீது எறிந்து கங்கை நதியை பொங்கச் செய்தார். அந்த தீர்த்தம் காசி தீர்த்தம் என்று இன்றளவும் இருந்து வருகிறது. இந்த காசி தீர்த்தம் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ளது. அதற்கு அருகிலேயே மேற்கு நோக்கிய சந்நிதியில் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி மற்றும் சுப்பிரமணிய சந்நிதிகளும் அமைந்துள்ளன. நக்கீரருக்கு வேல் அனுப்பி அருளிய நிகழ்வினை அடிப்படையாக கொண்டு இங்கு வேல் எடுத்தல் என்னும் வைபவம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கு அதிசயிக்கத்தக்க வெள்ளை மயில்களை நாம் காண முடியும். தேவர்கள் முருகனின் திருத்தலத்தில் உறைய வேண்டி வெள்ளை மயில்களாக மாறி இங்கு உலாவுவதாக ஐதீகம். ஒரு சமயம் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பிரணவ பொருளை உபதேசம் செய்தார். அப்போது தேவியின் மடியில் குழந்தையாக வீற்றிருந்த முருகப்பெருமான் அதை கேட்டுணர்ந்தார். பின்பு குருவின் மூலம் கற்க வேண்டியதை இப்படி கேட்டது பாவம் என்று நினைத்த முருகப்பெருமான் இத்தலத்துக்கு வந்து சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்தாராம். சிவபெருமானும் முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்த தலம் இது. முருகனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் ஆதி சொக்கநாதராக சுப்பிரமணியர் ஆலயத்துக்கு எதிரிலேயே கோயில் கொண்டருள்கிறார். திருப்பரங்குன்றம் வருகிறவர்கள் முதலில் ஆதி சொக்கநாதரை வழிபட்ட பின்புதான் முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். திருப்பரங்குன்றம் வந்து முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு வாழ்வில் நல்ல திருப்பம் வரும் என்பது நம்பிக்கை. துன்பங்கள் நீங்கும். திருமண கோலத்தில் அருளும் தலம் என்பதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமணவரம் விரைவில் கைகூடும் என்பது நம்பிக்கை. திருப்பரங்குன்றம் திருப்புகழ். சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்றென்று ஒற்றுணை நாளும் கண்டு கொண்டன்பு உற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபாலா செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரம் குன்றில் பெருமாளே. ஸ்ரீ சுப்பிரமணிய சப்தகம். கந்தனே கடம்பனே கருத்தினில் உறைந்திடும் கருணை வடிவான குகனே, கண்களோ பன்னிரண்டிருந்திடினும் ஏழையை காக்க ஒரு கண்ணுமிலையோ. சிந்தனை முழுவதும் சிதறிடா வண்ணமுன் செம்மலர் பாதங்களே, சரணென்று கொண்டுனை சந்ததம் பாவினேன் செவிகளில் விழவில்லையோ. வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை, வாழவே வைப்பதும் வேலனே உனக்கொரு விளையாட்டு செய்கையன்றோ? வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன். வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே! வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே! எத்தனை விதங்களில் என்னப்பனே உன்னை யான் எப்படி பாடினாலும், எத்தனை இடங்களில் என்னையனே உன்னை யான் எப்படி நோக்கினாலும், எத்தனை பேர் சொல்லி என் குறைகள் யாவுமே எடுத்து நான் கதறினாலும், ஏலாமல் இன்னுமேன் என்னையே சோதித்து எள்ளி நகையாடுகின்றாய். உத்தமன் உன்னையே ஓர் துணை என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன். உடனே உன்மயில் மீது ஓடோடி வந்தெனது உருவினைகள் யாவும் களைவாய். பித்தனின் மைந்தனே பக்தியார் பிதற்றுமிப் பித்தனையும் ஆண்டருள்வாய். பெருமை பொலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே! பெருமை பொலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே! கதியாக உன் பதம் கருத்தினில் கொண்டு நான் கதறியே அழுகின்றதும், கொடுமையாம் வறுமையேற் குமைந்து நான் உன்னருளை கூவியே தொழுகின்றதும், பதியான உன் செவிகள் பன்னிரண்டில் ஒன்றிலுமே பதியாமல் இருப்பதேனோ? படுத்துயரம் இனிமேலும் பட முடியாதப்பனே பார்த்தருள் புரிகுவாயே. விதியானதென்னை மிக வாட்டியே வதைத்திடவும் வேறொன்றும் செய்வதறியேன். விழிகளில் நீர் பெருக வீழ்ந்து நான் கதறுவதை வேடிக்கை பார்ப்பதழகோ? துதி பாடி உன்னையே தொழுகின்ற என் துயர் துடைப்பதுன் கடமையன்றோ? தூய்மை சேர் பழனி தனில் தனியாக தவம் கொண்ட தூயனே சக்தி மகனே! தூய்மை சேர் பழனி தனில் தனியாக தவம் கொண்ட தூயனே சக்தி மகனே! மாயவன் மருகனே மாகாளி மைந்தனே மனத்தினில் என்றும் வதியும் மாயா சொரூபிணியும் மலையரசன் மகளுமாம் மாசக்தி வேல் கொண்டவா! தூயவன் உன்னையான் தினமுமே பாடியும் திருவுளம் இறங்கவில்லையோ? துதிப்பதில் பிழை ஏதும் இருப்பினும் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே. நீ என்னை தள்ளிடினும் நான் உனது பாதமே நம்பினேன் நாளும் ஐயா.
நெஞ்சமும் உருகியே நீராக விழிகளில் நாளெல்லாம் ஓட நானும் ஐயனே உன்னடிகள் அடைக்கலம் அடைந்திட்டேன் ஆண்டருள் செய்குவாயே. அழகான ஏரகத்தமருமொரு குருவே அன்னையாம் சக்தி மகனே. அழகான ஏரகத்தமருமொரு குருவே அன்னையாம் சக்தி மகனே. பாரதனில் பிறந்திட்டு பல கஷ்டம் தான் பட்டு பாவியேன் மிகவும் நொந்தேன். பார்த்தருள் புரிகுவாய் பார்வதியின் மைந்தனே பாலகனே கருணை செய்வாய். பேரெதுவும் வேண்டிலேன் புகழ் வேண்டேன் உன் பாத புகழொன்றே போதுமப்பா. பேதை நான் படும் துயரை புரிந்து நீ அருள் புரிந்து பாரெல்லாம் வாழ வைப்பாய். ஆரேதும் சொல்லிடினும் அத்தனையும் உன்னடியில் அர்ப்பணித்தமைதி கொள்வேன். ஆதரவு நீ அன்றி யாரும் எனக்கில்லை என அன்றே நான் கண்டு கொண்டேன். ஓரதனில் உறைந்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன். உயர்வான பழமுதிர் சோலைதனில் உறைகின்ற ஒருவனே சக்தி மகனே. உயர்வான பழமுதிர் சோலைதனில் உறைகின்ற ஒருவனே சக்தி மகனே. அஷ்டமா சித்திகளும் அண்டியுன் பாதமே அடைபவர் கருளவிலையோ. அற்புதங்கள் பலவாக அனுதினமும் உன்னருளால் அகிலத்தில் அமைவதிலையோ. கஷ்டமே நிறைந்திட்ட கர்ம வினையாமென்னும் கடலிலே தள்ளிவிட்டாய். கடக்கும் ஒரு தோணியாய் காட்சியும் தந்தனை காப்பதுன் கடமை ஐயா. துஷ்டனாம் சூரனை துண்டு துண்டாக்கியே தேவர்கள் துயர் தீர்த்தவா. தொல்வினைகள் சூழ்ந்தனை தொல்லை செய்யாமலே தடுத்தனை தாங்கி நிற்பாய். இஷ்டமாய் உன்னை என் இதயத்தில் என்றுமே ஏற்றனன் என்னை ஏற்பாய். இலகு புகழ் பரங்குன்றில் இருமாதர் இணைந்துரையும் இன்பமே சக்தி மகனே. இலகு புகழ் பரங்குன்றில் இருமாதர் இணைந்துரையும் இன்பமே சக்தி மகனே. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னில் ஐயா. இனி ஏது ஜென்மமும் இவ்வேளைக்கில்லை என இறங்கி நீ அருள வேண்டும். முக்தி நீ தர வேண்டி முழுவதுமே உன்னை நான் முக்காலும் நம்பி வாழ்வேன். முன் பின்னும் தெரியாது மூவாசை ஒழித்து நான் முடிவினில் உன்னை சேரவே. அத்தனே அருட்பதம் அண்டினேன் அடியனை ஆண்டருள் செய்குவாயே.
அன்புடன் என்னை நீ அரவணைத்திகபரம் இரண்டிலுமே வாழ வைப்பாய். பித்தனாம் எளியேனின் பிதற்றலாம் இப்பணுவல் பாடும் உன் பக்தரெல்லாம் பாரிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவே போற்றினேன் சக்தி மகனே. பாரிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவே போற்றினேன் சக்தி மகனே. பாரிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவே போற்றினேன் சக்தி மகனே. போற்றினேன் சக்தி மகனே.